ஹலோ, இந்த நம்பரில் இருந்து ஒரு மிஸ்டு கால் வந்திருந்தது. யார் கூப்பிட்டது? எப்போ? ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி. ஓ, அதுவா சார், என் ஹஸ்பண்டு தான் கூப்பிட்டாரு. எதுக்கு? தெரியல சார். சரி, அவரை பேச சொல்லுங்கள். அவர் இப்போது இங்கே இல்லை சார். சரி, வந்த உடனே பேச சொல்லுங்கள். அவர் இப்போது உங்களை பார்க்க தான் வந்துட்டு இருக்காரு. யார் அவர்? தெரியலையே. அவர் என் ஹஸ்பண்ட் சார். நான் அவரோட ஒய்ஃபு. என்ன உங்களுக்கு தெரியாது. என் ஹஸ்பண்டுக்கு தான் சார் உங்களை தெரியும். இல்லைம்மா, ஃபோன் பண்ணவங்க ஃபோன் பேர் என்னம்மா? ஃபோன் என் மாமனார் பேரில் தான் இருக்குது. ஆனால் ஃபோன் பண்ணினது என் ஹஸ்பண்டு. சரி, என்ன விஷயமா ஃபோன் பண்ணினாரு? அதை சொல்லத்தான் உங்களை பார்க்க வந்துட்டு இருக்காரு. சரி, எங்கே இருந்து வராரு? எங்கள் வீட்டில் இருந்து தான் வராரு. ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலே என்னால் முடியாது, ஃபோனை வச்சிடுறேன். அவர் வரட்டும், பார்த்துக்கறேன். ஏண்டி, யார்கிட்ட இவ்வளோ நேரம் பேசிகிட்டு இருந்த? தெரியாமல் ஒரு ராங் கால் பண்ணிட்டேங்க. அந்த நம்பர்லேருந்து ஒருத்தர் கூப்பிட்டாரு, அதான் சும்மா பேசிகிட்டு இருந்தேன். நண்பர்களே, இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா வீடியோவை லைக் பண்ணிக்கிங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது மாதிரி பதிவுகளை மிஸ் பண்ணாமல் இருக்கிறதுக்கு சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you all.